Jayalalithaa சிகிச்சையின் போது எடுக்கப்பட்ட புகைப்படம் சரியான நேரத்தில் வெளியிடப்படும் என கர்நாடகா அதிமுக அம்மா அணி செயலாளர் புகழேந்தி கூறியுள்ளார். டிடிவி தினகரன் மீது பொய் வழக்கு போடப்பட்டதாக மத்திய அரசை கண்டித்து தினகரனின் ஆதரவாளர்கள் திடீர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டத்துக்கு தலைமை தாங்கிய கர்நாடகா அதிமுக அம்மா அணி செயலாளர் புகழேந்தி பேசியதாவது: மறைந்த முன்னாள் அமைச்சர் ஜெயலலிதாவுக்கு 33 ஆண்டுகள் உற்ற தோழியாக தாயாக தியாகம் செய்தவர் சசிகலா. அவரது தியாகத்தை மறந்தால் நாம் அதிமுகவினராக இருக்க முடியாது. ஜெயலலிதா இறந்த பின்பு தாயில்லா பிள்ளைகளாக இருந்த நம்மை அரவணைத்து கட்சியையும் ஆட்சியையும் வழி நடத்தியவர் சசிகலா. அவரது வழியில் துணை பொதுச் செயலாளராக தினகரனும் கட்சி பணியாற்றினார். அதிமுக அரசின் நம்பிக்கை வாக்கெடுப்பிற்கு சசிகலாவும் தினகரனும் எடுத்த முயற்சிகள் நன்றி மறக்கக்கூடியது அல்ல. சசிகலாவும் தினகரனும் இல்லாவிட்டால் அதிமுக அரசு நம்பிக்கை வாக்கெடுப்பில் வெற்றி பெற்றிருக்க முடியாது. மனிதனுக்கு நன்றி வேண்டும். ஆனால் நன்றி கெட்டவர்கள் பற்றி எனக்கு கவலை இல்லை. நல்ல உள்ளம் கொண்ட தொண்டர்கள் இங்கே கூடியிருக்கிறோம். அதிமுக தொண்டர்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளித்து பொய் வழக்கில் இருந்து தினகரனை விடுதலை செய்ய வேண்டும். இவ்வாறு அவர் பேசினார். பின்னர் அவர் நிருபர்களிடம் கூறியதாவது: ஜெயலலிதா சிகிச்சையின் போது எடுக்கப்பட்ட புகைப்படம் சரியான நேரத்தில் வெளியிடப்படும். மருத்துவமனையில் ஜெயலலிதாவுக்கு முறையான சிகிச்சை அளிக்கப்பட்டது என்று கூறினார்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.